நம்பிராஜன் சொல்லிட்டு ஒரு மனுஷன், அவர் வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆகிட்டார். கொஞ்சம் கனத்த உருவம், நல்லா ரொம்ப கனமாக இருப்பார். சின்ன வயசுலேருந்தே அவர் கொஞ்சம் பயந்த சுபாவம் வேறு. சைக்கிள் ஓட்ட தெரியாது, எங்கே போனாலும் ஒரே நட தான். சைக்கிள் ஓட்ட தெரியலனா தான் அப்புறம் பைக் ஓட்ட முடியாது, எதுவும் ஓட்ட முடியாது. எங்கே போனாலும் நடந்து போவார். நடக்கிறதுக்கு சோம்பேறித்தனம், கனத்த உருவம்னு சொன்னேன்ல, அதனால் உட்காந்த இடத்துலையே அப்படியே இருந்திருந்து இன்னும் கொஞ்சம் சுற்று போட்டார். ரொம்ப கொழு கொழுன்னு ஆகிட்டார். உங்களுக்கு தெரியாதா, கொஞ்சம் கனமாக இருந்தாலே பல வியாதிகள் வந்து அண்ணே நல்லா இருக்கீங்களான்ட்டு வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிறோம். அது மாதிரி நிறையா வியாதிகள் உடம்புல இருக்குது. மனைவி கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. இவருடைய ஊர் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கிராமம். ஊர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா அந்த விளக்கு ரோடுன்னு சொல்லுவாங்க. அது வந்து மெயினாக பஸ்ஸு போகிற ரோடு. அதுலேருந்து உள்ளே இருக்கும் கிராமங்கள், ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருன்ட்டு இப்படி இருக்கும். ஆனால் இவருடைய ஊர் எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த விளக்கு ரோட்டு பஸ்ஸு போகிற ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே போனால் தான் அவருடைய வில்லேஜ் வரும். அதில் ஒன்றும் நிறைய வீடுகளில் ஒரு முப்பது வீடு இப்படி இருக்குது. அதனால் இவர் எதாக இருந்தாலும் என்ன பண்ணணும், ஒரு ஆட்டோவோ ஏதோ ஒரு வாகனம் வச்சு தான் வரணும். இல்லாட்டி ஒரு மினி பஸ் எப்போயாவது வரும், அதில் அப்படி பயணம் செய்வாங்க. இப்படி தான் போயிட்டுருக்கு. இவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்ல, இந்த அம்மா கட்டாயப்படுத்தி டவுனுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அங்கே ஒரு டாக்டர், அவரை போய் பார்க்குறாங்க. அதில் அருமையான பேர் நரசிம்மன் அப்படின்னு அந்த போர்டில் போட்டிருக்கு. டாக்டரை பார்த்து பேசிகிட்டு இருக்கார். இந்த அம்மா சொல்கிறாங்க, ஏங்க உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறாரு டாக்டர், அப்புறம் வியாதி வராமல் என்ன செய்யும் அப்படி ரிப்போர்ட் பண்ணுறாங்க. ஆ சும்மா இரு, சும்மா இருங்க அப்படி இவங்க இப்படி ஒவ்வொரு இதாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இவர் சொல்கிறார் டாக்டரை பார்த்து, எனக்கு கூட சின்ன வயசில் என் கூட படித்தான், உங்கள் பேர் உள்ளது. அப்படியா, உங்கள் பேர் என்ன? அவர் பேரை சொல்கிறாரு. ஏய் நீ யார், ஏ நீ யார்? ரெண்டு பேரும் பார்த்தா கடைசியில் பார்த்தா பள்ளி பருவத்தில் படித்தவங்க ரெண்டு பேரும். இவர் டாக்டர் ஆகிட்டார், இவர் ஒரு வேலை செஞ்சு இவர் ரிட்டையர்ட் ஆகிட்டார். ஏ நீயாடா, டே நீயாடா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. உடனே அவர் சொல்கிறார், இந்த பாரு நீ வந்து நடக்கணும், நடந்தால் தான் உன் வியாதி உன்னை விட்டு போகும். சரி பார்க்கலாம் பார்க்கலாம். நண்பனோடனே ரொம்ப சாதாரணமாகி போச்சு. ஒரு தெரியாத டாக்டர்னா கூட சரி சரி டாக்டர் அப்படின்னு பேசுவாங்க. இப்போ நண்பன் வேறு ஆகிட்டாரா, சரி விட்றா பார்த்துக்கலாம் அப்படி அப்படி ஆகிட்டார் அவர்.
உடனே என்ன பண்ணிட்டாங்க, சில மருந்துகள் கொடுக்குறாங்க. வாங்கிட்டு வந்து ஒரு பத்து நாள் கழித்து இன்னும் ரொம்ப உடம்பு வேதனை இல்லை, திருப்பி போகிறார் மறுபடியும் பத்து நாள் கழித்து. இந்த பாரு, நான் ஒன்று சொல்கிறேன் கேளு. ஏண்டா அவர் சொல்கிறாரு, என்கிட்ட காசெல்லாம் இல்லை, நீ பாட்டுக்கு நிறைய மாத்திரை எழுதி கொடுத்துட்டு அவ்வளோ காசெல்லாம் இல்லை, நான் ஏதோ ஒரு பென்ஷன் வருது அதை வாங்கி ஒப்பேற்றிக்கிட்டு இருக்கேன், ஏன்டா அப்படி பண்ணுற? அப்போ ஒன்று பண்ணுறேன் கேளு. அந்த விளக்கு ரோடு இருக்குல்ல, ஆமாம். அங்கே ஒரு மெடிக்கல் இருக்கா? ஆமாம் இருக்குது. அங்கே என்ன செய்ய, நீ காலையில் உனக்கு நான் இலவசமாக மாத்திரை தர சொல்கிறேன், ஆனால் மொத்தமாக தர மாட்டாங்க, அன்னன்னைக்கு உள்ள மாத்திரை அன்னன்னைக்கு போய் வாங்கிக்க, காலையிலே போய் வாங்கிட்டு வந்துடு. ஆ பஸ்ஸு எப்போயாவது தான் தம்பி வரும், அது தெரியுது. நீ வீட்டிலேருந்து கிளம்பி அப்படியே ஜாலியாக அப்படியே ஒரு நடையை போட்டு மாத்திரை வாங்கிட்டு அப்படியே வா, நல்லாயிருக்கும். சரி ஓசியாக வேறு மாத்திரை தரேன்ற, சரி நான் முயற்சி பண்ணுறேன்ட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. உடனே என்ன செய்வார், காலையில் இந்த அம்மா கிளப்பி விட்ருவோம், போய் மாத்திரையை வாங்கிட்டு வாங்க. அண்ணன் வருவார், இந்த விளக்கு ரோட்டில் வந்து மாத்திரையை வாங்கிட்டு போய் அன்றைக்கி மட்டும்தான் அந்த மூணு வேளைக்கு தான் கொடுப்பார், மொத்தமாக கொடுக்க மாட்டார். அப்புறம் மறுநாள் மாத்திரை தீர்ந்தோடனே மறுநாள் வருவார். இப்படி இப்படி போக வர போக வர கொஞ்சம் உடம்பு நல்லாயிடுச்சு. உடனே அங்கே போய் நல்லா ஆனவுடனே டாக்டரை பார்த்து பேசுகிறாரு. டேய் அது என்னடா மருந்தே? ஆ நல்லா கேட்குதுடா, அது நல்லா ஆயிடுச்சுடா. ஆன உடனே அவர் சொல்கிறாரு, மாத்திரையில் ஒன்றும் இல்லை தம்பி. அப்புறம் அது ஒரு சாதாரண சத்து மாத்திரை தான் எழுதி கொடுத்தேன், இந்த காலைல போயிட்டு போயிட்டு வந்த பாரு. ஆமாம் ஆமாப்பா, நடக்க விட்டியாடா நீ, அந்த நடைகள் தான் உனக்கு சரியானது, நீங்களாம் சொன்னால் கேட்க மாட்டீங்க, உங்கள்கிட்ட இப்படி சொன்னால் தான் அப்படிங்கிறனால தான் நான் அப்படி உன்னை இப்படி நடக்க வச்சேன். உடனே அப்படியாடா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக அவங்க என்ன பண்ணாங்களாம், ஜாலியாக சிரிச்சுட்டு வந்தாங்களாம். அதுக்கப்புறம் அவரும் நல்லா இருந்தாராம், அவரும் நடக்க ஆரம்பிச்சிட்டாராம். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. யாராவது கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னா டாக்டர் ஆலோசனை கொடுப்பாரு. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, டாக்டர் வந்து அவர் நண்பர் விடுங்க, பொதுவாகவே நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம்னா அவங்க பெரிய விஷயத்தை கூட சாதாரணமாக சொல்லுவாங்க. ஏன்னா ஆயிரம் பேரை சந்திக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த மாத்திரை மூணு வேளை எடுத்துங்க, அதை எடுத்துங்க, சிம்பிளாக சொல்லுவாங்க. ஆனால் அது முக்கியமான விஷயமா இருக்கும். சில பேர் என்ன செய்வாங்க, வீட்டில் வந்து மாத்திரை போட மாட்டாங்க. ஏ அது சொல்லும் போதே சாதாரணமாக தாண்டி சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க பெரிய விஷயத்தையும் சாதாரணமாக சொல்லுவாங்க. நம்ம தான் என்ன செய்யணும், அது பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அவங்க சொல்கிற ஆலோசனையில் நம்ம ஃபாலோ பண்ணோமா. மாத்திரையாக இருந்தாலும் சரி, நடைபயிற்சியாக இருந்தாலும் சரி, அதை கவனமாக கேட்டு செய்வோம். எல்லாம் தெரிஞ்ச புலவர் மாதிரி பேசக்கூடாது, புரியுதா? அதனால் முக்கியமானவங்க ஒரு ஆலோசனை சொன்னாங்களாம், அது பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அதை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தினா நமக்கு தானே நல்லது. மீண்டும் சந்திக்கலாமா?